இருக்க வேண்டும் திருப்பதி வெங்கடேஸ்வரா தேவா, நான் இருக்கும் இடத்தில் நீ இருக்க வேண்டும். நாராயணா முரளிதரா, நாராயணா முரளிதரா, நாராயணா முரளிதரா. திருப்பதி வெங்கடேஸ்வரா தேவா, நான் இருக்கும் இடத்தில் இருக்க வேண்டும். நாராயணா
கடைசி வரையில் இவனுடன் வாழ்ந்து காட்ட வேண்டும்.
நான் தான் வாழ்ந்து காட்டுகிறேன் என்று உரைத்து விட்டேனே, அவரோடே வாழ்ந்து காட்டுகிறேன். ஐயா வாருங்கள் ஐயா, என்னை நீங்கள் தொட்டு விளையாடலாம். எப்பொழுது என்னை தொட்டு தாலி கட்டினீரோ இன்றிலிருந்து உனக்கும் எனக்கும் வாழ்க்கை பயணம் தொடர்கிறது.
மகேஸ்வரி,
நாம் இருவருமே சந்தோஷமாக இருக்கலாம்.
நீ அறியாதவன், தெரியாதவன். ஆனால் ஏதோ வலுக்கட்டாயப்படுத்தி உனக்கும் எனக்கும் கல்யாணம் செய்துவிட்டு உன் தந்தை சென்று கொடுக்கிறார். போட்டு நகையெல்லாம் கழட்டி சென்று விட்டார். கவலைப்படாதே, உன்னை வச்சு நான் காப்பாற்றுவேன், என்னால் முடியும். கூலி வேலைக்காக போய் செய்வேன். ஆனால் ஒன்று என் மனமால் தடுக்கிறது. கருணாகரா, டேய், உனக்கு அறிவு இருக்குதா? அவர் தான் ஏதோ ஒரு பைத்தியக்காரி மாதிரி புறம் கொடுக்கின்றார், நீயும் ஒப்பந்தம் பேசிக் கொண்டிருக்கிறாயே. நான் என்ன சொல்றேன்னா, என் மனமாற சொல்கிறேன், இதை யாரும் தவறு என்று சொல்ல மாட்டார்கள்.
என்ன?
உன் தந்தையும் சென்று விட்டார், இப்போது யாரும் இல்லை. கேட்டால் நான் தான் கேட்க முடியும். நானே என் மனமாற சொல்கின்றேன், உனக்கு அழகான கண்ணுக்கு பிடித்த கலர் ஆடை பார்த்து சந்தோஷமாக
ஐயோ
மகேஸ்வரி, மகேஸ்வரி,
ஐயோ, நீங்கள் அந்த வார்த்தையை சொல்லலாமா? நீங்கள் எப்படி இருந்தாலும் உங்களை காப்பாற்றுவது நான் வாழ்ந்து காட்டுகிறேன் என்று உரைத்து விட்டேன்.
எப்படி காப்பாற்று, எப்படி அடி காப்பாற்ற முடியும்?
அன்பு மிக்க மாப்பிள்ளைக்கு என்னை தந்த பெரியவர்க்கு நன்றி சொல்லும் நேரம் இது, நான் வணங்கும் தெய்வம் இது, நான் வணங்குவேன் தெய்வம் இது. பாருங்கள் அப்பா, அன்பு மிக்க மாப்பிள்ளைக்கு என்னை தந்த பெரியவர் நன்றி சொல்லும் நேரம் இது, நான் வணங்கும் தெய்வம் இது, நான் வணங்குவேன் தெய்வம். தொட்டதினால் நீங்கள் தொட்டதினால் வைரமன்றோ உங்கள் கைராசி, கைராசி. தொட்டதினால் வைரம் வந்தோ உங்கள் கைராசி. கையை தட்டுங்களே கொட்டுங்களே காதல் கதை பேசி, ஒரு காதல் கதை பேசி. வெண்ணிலே குடை பிடித்து வெண்ணிலா ஓடி வந்து கண்ணிலே கலந்ததென்ன எண்ணுகின்ற நேரம் இது, எண்ணுகின்ற நேரமே.
உன்னழகை ஐயோ, உன்னழகை பார்ப்பதற்கு கண்கள் போதாது போதாது போதாது. உன்னழகை பார்ப்பதற்கு கண்கள் போதாது. என் உத்தமியே, என் பத்தினியே, என் உத்தமியே, பத்தினியே, காதல் கதை பேசு. விண்ணிலே குடை பிடித்து வெண்ணிலா ஓடி வந்து கண்ணிலே கலந்ததென்று எண்ணுகின்ற நேரம் இது, எண்ணுகின்ற நேரம்.
வாருங்கள் அத்தா. பாருங்கள், அங்கு சாயும் நேரமாகிவிட்டது. இந்த நாட்டை விட்டே போய்விடலாம். என்னிடத்தில் இருந்த அனைத்து பொன்பொருளையும் வாங்கிவிட்டான். புறப்படுங்கள், நாம் எங்காகிலும் போய் பிழைத்துக் கொள்வோம்.
எத்தனை நாளைக்கு இதை என்னை வச்சு நீ காப்பாற்றுவா?
வாருங்கள். என் உடலில் உயிர் இருக்கும் வரை உங்களை நான் காப்பாற்றுகிறேன். அன்பு ஏனோ நல்ல தேன் கலந்து இங்கே நான் கொடுப்பேன் இந்த நல்விருந்து. மன்னனை தேடிய பாவை நான் ஒரு மாடி வீட்டு ஏழை நான். மன்னனை தேடிய பாவை நான் ஒரு மாடி வீட்டு ஏழை நான். அன்பு ஏனோ நல்ல தேன் கலந்து இங்கே நான் கொடுத்தேன் இந்த நல்விருந்து.
உங்களால நடந்து வந்துவிட்டேன், உங்களால நடக்க முடியலையா?
மகேஸ்வரி, உன்னை சொல்லி குற்றமில்லை, என்னை சொல்லி குற்றமில்லை. காலம் செய்த கோலமடி, கடவுள் செய்த குத்தமடி, கடவுள் செய்த குத்தமடி. உன்னை சொல்லி குற்றமில்லை, என்னை சொல்லி குற்றமில்லை. காலம் செய்த கோலமடி, கடவுள் செய்த குற்றமடி, கடவுள் செய்த குற்றமடி. மயங்க வைத்த கண்ணியக்கு மனம் முடிக்க இதயமில்லை. மயங்க வைத்த கண்ணியக்கு மனமுடிக்க இதயமில்லை. இருவர் மீது குற்றமில்லை, இறைவன் செய்த குற்றமடி. இருவர் மீது குற்றமில்லை, இறைவன் செய்த குற்றமடி. உன்னை சொல்லி குற்றமில்லை, என்னை சொல்லி குற்றமில்லை. காலம் செய்த கோலமடி, கடவுள் செய்த குற்றமடி, கடவுள் செய்த குற்றமடி. உனக்கெனவா நான் பிறந்தேன், எனக்கெனவா நீ பிறந்தாய். உனக்கெனவா நான் பிறந்தேன், எனக்கெனவா நீ பிறந்தாய். கனவு கனவு கடவுள் செய்த குற்றமடி. ஒரு மனதை மயங்க வைத்தான், ஒரு மனதை தவிக்க விட்டான். ஒரு மனதை மயங்க வைத்தான், ஒரு மனதை தவிக்க விட்டான். இருவர் மீது குற்றமில்லை, இறைவன் செய்த குற்றமடி. இருவர் மீது குற்றமில்லை, இறைவன் செய்த. உன்னை சொல்லி குற்றமில்லை, என்னை சொல்லி குற்றமில்லை. தான் செய்த கோலமடி, கடவுள் செய்த குற்றமடி, கடவுள் செய்த குற்றமடி. ஐயோ. கலை குடும்பத்தின் சார்பாக அருமையன் பாக்யராஜ் என்று சொல்லக்கூடிய ஐயா அவர்கள் என்னை பாராட்டும் விழுப்புரம் மற்றும் கருவாட்சி கிராமத்தைச் சேர்ந்த இந்திரஜித்தினக்காக 100 ரூபாயை என்று வசத்திருக்கின்றார். அவர்கள் நோயற்ற வாழ் குறையில்லா செல்வார்கள் என்று இந்த அமதான வேலையை கால நேரத்திலே அன்போடு வணங்குகின்றேன். நன்றி, வணக்கம், வணக்கம்.
நாடகத்தை யூடியூப்ல பார்த்தாராம், எதையுமே விடாத நீங்க பாடணும்னு சொன்னாரா? நான் அதுக்கு தகுந்த மாதிரி நேரம் இல்லையே, முன்னாடி வளர்ந்து போச்சு.
பரவாயில்லை.
சரி பரவாயில்லை.
மகேசன், நான் நடந்து நடந்து இந்த கானகத்தின் வழியாக வந்து கொடுக்கிறோம்.
என்னங்க
இந்த கானகத்தை தாண்டினால் ஏதாவது கிராமம் இருக்கும். அந்த கிராமத்திலே எங்கேயாவது நாம் பிச்சை எடுத்தால் சாப்பிடலாம், நாம் காலத்தை விட்டுடலாம். ஆனால் நடக்கல முடியல, காலெல்லாம் வலிக்குதடி.
நடக்க முடியவில்லையா? அப்படியானால் என் மடி மீது படுத்து உறங்குங்கள். கொஞ்ச நேரம் கழித்து நாம் போய்விடலாம்.
வேறு வழி இல்லை.
பாருங்கள்.
அம்மா சரி, எங்க அப்பா அம்மா முகத்தை கூட நான் பார்க்கல. என்னை கைவிட்டு விடாதே, என்னை விட்டு விடு, உன்னை நம்பி வந்து விட்டேன்.
ஐயோ, என் தாயானவள் இருந்திருந்தால் எனக்கு இந்த நிலை வந்திருக்காது. பெற்றவளுக்கு தான் தெரியும் பிள்ளையோட அருமை.
இருவர் கதையும் ஒரு கதையாக இருக்கிறது.
அதுபோல் ஒரு பயிரிட்டவனுக்கு தான் தெரியும் பயிரோட அருமை. இவதற்கும் தயவுதாட்சணம் இல்லாமல் என்னுடைய தந்தையானவர் இப்படி ஒரு முடிவு எடுத்து விட்டார்.
ஏய், அங்க என்னடா
ஐயோ, தங்கத்திலே ஒரு குறை இருந்தாலும் தரத்தினில் குறைவதுண்டோ? தங்கத்திலே ஒரு குறை இருந்தாலும் தரத்தினில் குறைவதுண்டோ? எங்கள் அங்கத்திலே ஒரு குறை இருந்தாலும் அன்பு குறைவதுண்டோ? அன்பு குறைவதுண்டோ? சிங்கத்தின் கால்கள் பழுது போட்டாலும் சீற்றம் குறைவதுண்டோ? சிங்கத்தின் கால்கள் பழுது போட்டாலும் சீற்றம் குறைவதுண்டோ? திருவெண்பதில்லாமல் வாழ்வது உலகில் தவழ்ந்து வரவில்லையா? தவழ்ந்து வரவில்லையா? தங்கத்திலே ஒரு குறை இருந்தாலும் தரத்தினில் குறைவதுண்டோ? எங்கள் அங்கத்திலே ஒரு குறை இருந்தாலும் அன்பு குறைவதுண்டோ? அன்பு குறைவதுண்டோ? என்னங்க படுத்து உறங்கி விட்டீரா?
எனக்கு தூக்கம் வரவில்லை மகேஸ்வரி, என் உடலெல்லாம் வலிக்கிறது.
என்னது
ஆனால் பழைய ஞாபகம் எனக்கு வந்துவிட்டது. மகேஸ்வரி, ஐயோ, நானா?
என்னங்க என்னது
எனக்கா?
என்னாச்சு உங்களுக்கு?
மகேஸ்வரி, நீ கொடுத்து வைத்தவன், நீ பாக்கியசாலி.
எதை வைத்து சொல்கிறீர்கள்?
வஞ்சகன் வாழ்வான், வஞ்சகன் பெற்ற பிள்ளை வாடாது. என் குணமும் உன் குணமும் ஒரே மாதிரியாக இருக்கிறது.
சரி,
ஆண்டவன் கைவிட மாட்டான். இந்த தொழுநோய் எனக்கு இது பிறவியிலே வந்தது கிடையாது, எனக்கு பாதியிலே வந்தது மகேஸ்வரி, பாதியிலே வந்தது.
பாதியிலே வந்ததா?
நான் யார் தெரியுமா?
அப்படியானால் நீங்கள் யாரு? நீங்கள்
கலிங்க நாட்டை ஆண்டு வரக்கூடிய கருணாகரன். எழுந்து மற்ற சொல்கின்றேன்.
கருணாகரனா? ஒரு நாட்டு மன்னரா? ஒரு தொழுநோய் பிடித்தவருக்கு என்னுடைய தந்தை திருமணம் செய்து கொடுத்து விட்டார் என்று நினைத்தேன். கடைசியில் ஒரு நாட்டு மன்னனுக்கு தான் திருமணம் செய்து கொடுத்திருக்கிறார்.
இந்த வியாதியின் காரணத்தால் அந்த தொழுநோயை நான் யாரு தெரியாமல் இவ்வளவு காலம் ஓடிவிட்டது. நான் இந்த வியாதி எனக்கு எப்படி வந்து தெரியுமா?
எப்படி வந்தது?
நான் சீரும் சிறப்போடு என் நாட்டை கண்ணு கருத்துமாக ஆண்டு வந்த நேரத்தே ஒரு நாள் குடிமக்கள் குறையை போக்குவதற்கு காண வந்தேன்.
சரி.
காண வந்து வேட்டையாடி திரும்ப நேரத்திலே வட்டப்பாறை இளைப்பாய் விட்டு போகாமல் பார்த்தேன். ஒரு பெண்ணால் ஓடி வந்த ஐயா என்னை காப்பாற்றுங்கள், ஒரு அவரை பெண் என்னை ஒரு காமாந்தகன் என் கற்பை கெடுக்க ஓடி வருகின்றான், என்னை காப்பாற்றி என்று என் காலை பிடித்து அழுதான். சரி என்று சொல்லி பார்த்தால் அவன் யார் இப்போதான் தெரியும், அண்ணன் போல் தெரிகிறது. அவன் தான் மணிகண்டனான். எங்கள் நாடு அப்பதான் சொல்றான், இந்த பெண் மீது ஆசை வைத்து விட்டேன், அவன் விடலாக என்று சொன்னான். நான் அவனுக்கு எனக்கு யுத்தம். அந்த யுத்தத்திலே என்ன தோல்வி அடைந்து ஓடுகிறான் ஓடுகிறான், இவனை விடக்கூடாது என்று வில்லோடும் கல்வியாக போய் சென்றேன். அந்த கானகத்திலே ரமண ரிஷி ஒரு முனிவன் சிவாய நமகா என்று கண்ணையை முழு தன்னையை மறந்து தவத்தில் இருந்தான்.
சரி.
ரொம்ப காலம் ஆகி போச்சு, அவனை சுத்தி புற்றாகி போச்சு. இவன் ஓடி வந்த உன் அண்ணன் புற்றுக்கும் பின்புறமாக அமர்ந்து விட்டார். எங்கே சென்றிருப்பான் என்று நானும் பார்த்தேன். சுற்றுமுற்று பார்த்தா இல்லை, இங்கே புற்றுக்கு பின்புறம் தானே அமர்ந்திருப்பான் என்று புற்றோடு இவன் சேர்த்து அழிக்கலாம் என்று கனை வில்லோடு கனைப்பிட்டு அடித்தேன். அந்த பானமானது ரமண ரிஷி மார்பிலே பாய்ந்தது. ஐயோ, நான் யாருக்கு எந்த தீங்கும் செய்யவில்லையே, என் மீது பானத்தை போட்டவன் எவனாக இருந்தாலும் தேவனாக இருந்தாலும் மூவனாக இருந்தாலும் மும்மூர்த்தியாக இருந்தாலும் சரி, கொடுக்கின்ற சாபம் உலகத்தையே 4448 வியாதியிலே அவனுக்கு தொழுநோய் குஷ்டம் பிடிக்க சாபத்தை கொடுத்தார்.
ஐயோ
ஓடி காலில் போய் விழுந்த ஐயா, நான் ஒரு பாவம் அறியாதவன், நான் சின்ன பிள்ளை ஐயா, நான் குடிமக்கள் புரிய போக்குவதற்குத்தான் வந்தேன்.
ஐயோ,
ஒரு காமாந்தன் கற்பை கெடுக்க துடித்து வந்தால் அவரை காப்பாற்றுவதற்குத்தான் நீங்க புற்றுக்குள் இருப்பது எனக்கு தெரியாது ஐயா, இந்த சாபத்தை மாற்றி அமைங்கள் என்று நான் கெஞ்சினேன், கதறினேன். கருணாகரா, அவருக்கு ஞானம் உதயமானது, நான் தவறு செய்யவில்லை என்று அவர் புரிந்து கொண்டார். ஐயோ, உனக்கு போய் இந்த சாபத்தை கொடுத்து விட்டேன் என்று அழுதார். கருணாகரா, நான் கொடுத்தது கொடுத்ததுதான், சாபத்தை மாற்றி அமைக்க என்னால் முடியாது. ஆகையால் இந்த சாபத்துக்கு மோசம், இந்த வியாதியோடு நீ ஒரு கற்புள்ள பெண்ணை மணக்க வேண்டும். அவர் கொடுத்த முதல் படி மகேஸ்வரி, நீ கற்புள்ள பெண் தான், புரிந்துவிட்டேன்.
நல்லது.
இரண்டாவது, சித்திரை மாதம் சித்ரா பவ அன்று அரிசக்தியும் சிவசக்தியும் நீ நேரடியாக பார்த்தால் உன்னை பிடித்த தொழுநோய் விலகும் என்று சொல்லியிருக்கின்றார் ரமண ரிஷி. காலங்கள் உருவடி விட்டது. இது சித்திரை மாதம்
நீங்கள் சொன்னது போல் சித்ரா பௌர்ணமி இன்றே அந்த அம்மாவை தொழுவோம்.
இன்றுதான். ஆனா எனக்கு இந்த நேரத்திலே அந்த ஞாபகம் வந்ததே, அந்த கடவுளுக்குத்தான் நான் நன்றி சொல்ல வேண்டும். இல்லை என்றால் இந்த சித்திரை முடிஞ்சு அப்புறம் ஒன்றும் பார்க்கவே முடியாதுண்ணா. அம்மா வணங்கலாமா?
அதுதான் வணங்குங்கள்.
மஞ்சளுக்கு உரியவளே, மண்ணாலும் உமையவளே, மங்கையர் குங்குமத்திலே என்றும் குறி சொல்ல வருபவளே. மஞ்சளுக்கு உரியவளே, மண்ணாலும் உமையவளே, மங்கையர் குங்குமத்திலே என்றும் குறி சொல்ல வருபவளே.
எங்கம்மா மகராசி எல்லாவும் கைராசி கருமாரி தர வேண்டும் கருமாரி கருமாரி. எங்கம்மா மகராசி எல்லாவும் கைராசி கருமாரி தர வேண்டும். ஓ அம்மா, அம்மா கற்பூர ஒளிதனிலே நீ காட்சி தரும் மாரியம்மா. இந்த கற்பூர ஒளிதனிலே நீ காட்சி தரும் மாரியம்மா. ஆடி வரும் கழகத்திலே நீ அழகாக வருபவளே. ஆடி வரும் கழகத்திலே நீ அழகாக வருபவளே. அம்மா காமாட்சி மீனாட்சி தாயே, அம்மா காமாட்சி மீனாட்சி தாயே. எங்கம்மா மகராசி எல்லாவும் கைராசி மகமாரி தர வேண்டும் கருமாரி கருமாரி. எங்கம்மா மகராசி எல்லாவும் கைராசி கருமாரி. ஓ சக்தி தாயே, அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியே வந்து விட்டாய் அம்மா. என் நிலைமைப்பா, என் வேதனை பாரும்மா.
வாழிய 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 நிடூடி வாழ்க. கருணாகரா, மகேஸ்வரி,
அம்மா,
அம்மா,
நடந்த யாவற்றையும் நாங்கள் கவனித்து தான் கொண்டிருந்தோம்.
எத்தனை நாள், எத்தனை நாள், எத்தனை நாள் எப்படியெல்லாம் தவித்தேன் தெரியுமா?
இருந்தாலும்
இதை மாற்றி அமையும்.
அம்மா, இன்றோ சித்ரா பௌர்ணமி நன்னாள். இந்த சித்ரா பௌர்ணமி நன்னாளிலே இந்த அரிசக்தி சிவசக்தி தரிசனத்தை கண்டுள்ளீர்கள் அல்லவா? ஆமாம்மா. அதாவது உங்களுக்கு ஏற்பட்ட இடையூறுகளை நீக்குவதற்காக இந்த தரிசனம்.
என்னுடைய கணவரானவருக்கு தொழுநோய் நீங்க வேண்டும் தாயே.
அப்படியா அம்மா மகேஸ்வரி?
ஆமா,
இதோ பார்த்தா எங்களுடைய ஆலயத்தின் எதிரிலே தாமர தடாகம் உள்ளது.
சரி,
அங்கு சென்று உன் கணவனாகப்பட்டவன் நீராடி விட்டு வந்தால் அவனுக்கு பிடித்திருக்கக்கூடிய, அதாவது 4448 வியாதிகளை தலை சிறந்த வியாதியாக தொழுநோயாகப்பட்டது நீங்கி மீண்டும் பழைய நிலையை அடைவான் அம்மா.
நல்லது.
ஆமாம்
தாயானவள் சொன்னது போல் அருகாமையில் இருக்கும் அந்த குளத்திலே சென்று நீராடி விட்டு வாருங்கள்.
அப்படியா?
ஆமா.
ஆமாப்பா.
சின்னஞ்சிறு பெண் போலே சித்தாடை இடை உடுத்தி, சின்னஞ்சிறு பெண் போலே சித்தாடை இடை உடுத்தி, சிவகங்கை கூலத்தருகே சீகில் கை சீர்ப்பார் சின்னஞ்சிறு பெண் போலே. பெண்ணவளின் கண்ணழகை பேச முடியாது, பெண்ணவளின் கண்ணழகை பேச முடியாது. பேரழகு கிடையாது, வேறொன்றும் கிடையாது.
கிடையாது, வேறொன்றும் கிடையாது. சின்னஞ்சிறு பெண் போலே சித்தாடையிடை உடுத்தி சிவகங்கை கூலத்தருகே இதற்கை சிரித்திருப்பார் சின்னஞ்சிறு பெண் போலே. மின்னலை போலே நீ அன்னை சிவகாமி, மின்னலை போலே நீ அன்னை சிவகாமி, இன்பமெல்லாம் தருவாள் எண்ணத்தில் உறைவாள், இன்பமெல்லாம் தருவாள் எண்ணத்தில் உறைவாள். பின்னல் சடை போட்டு பிச்சு பூ சூடிடுவாள், பின்னல் சடை போட்டு பிச்சு பூ சூடிடுவாள். சித்தனுக்கு இணையாக நர்த்தனம் ஆடிடுவாள், சித்தனுக்கு இணையாக நர்த்தனம் ஆடிடுவாள். சின்னஞ்சிறு பெண் போலே சித்தாடையிடை உடுத்தி சிவகங்கை கூலத்தருகே சீதற்கை சிரித்திருப்பார் சின்னம் சிறு பெண் போலே. வருகிறேம்மா, நீராடி வருகிறேன்.
ஆகட்டும் புறப்படு. அம்மா மகேஸ்வரி, எவ்வளவுதான் உனக்கு இடையூறுகள் துன்பங்கள் நேர்ந்தாலும் அல்லும் பகலும் அயராது 48 நாள் எங்களையே நினைந்து கௌரி பூஜை செய்தமையால் நாங்கள் மனம் மகிழ்ந்தோம், மெச்சினோம்.
தாயே,
இருந்தாலும் உனக்கு ஒரு சிறப்பு பெயரை சூட்ட இருக்கின்றோம் அம்மா.
என்ன பெயரம்மா?
அம்மா மகேஸ்வரியாக இருந்து நீ எங்களை அணுதினும் பக்தியோடு தொழுதமையால் இனி முதற்கொண்டு பக்த மகேஸ்வரி, பக்த மகேஸ்வரி, பக்த மகேஸ்வரி என்ற சிறப்பு பெயரோடு வாழ்வாய்.
பக்த மகேஸ்வரி. சரி.
அது மட்டும் அல்லாது
ஆஹா.
அது மட்டுமல்ல மகேஸ்வரி, அதாவது உன் மனம் நோகும்படி யாராவது உன்னை ஏசினாலோ பேசினாலோ நீ உன் நாவினால் எதை உரைத்தாலும் அது அப்படியே பலிக்க கடவுள் மகளே.
ஆகட்டும் அம்மா.
நல்லது தாயே.
வாழி வாழி நீடூடி காலம். இதோ எங்களுடைய ஆலயம் காத்த வண்ணமாக இருக்கின்றது.
ஆலயம் காத்த வண்ணமாக இருக்கிறது.
என்னுடைய கணவருக்கு தொழுநோய் நீங்கி விட்டது. புறப்படுங்கள் தாயே.
எங்களுடைய ஆலயம் காத்த வண்ணமாக இருக்கின்றது. புறப்பட்டு வருகின்றோம். சர்வம் சக்திமயமோ.
மகேஸ்வரி, எனக்கு பிடித்திருந்த குஷ்டரோகி பெண் நோய் தீர்ந்து விட்டது அல்லவா?
என்னங்க? தொழுநோய் தீர்ந்து விட்டது.
என் நாட்டிற்கு போக வேண்டும். என் நாட்டு மக்கள் எனக்காக காத்துக் கொண்டிருப்பார்.
சரி, வாருங்கள் போகலாம்.
புறப்படு. அம்மா, போகலாம்.
பூமாலை இங்கு நான் தான் தேனென்பது உந்தன் வீடு தேடி வந்தது இன்னும் வேண்டுமா என்பது, வேண்டுமா என்பது.
ஐயோ ஐயோ ஐயோ, நிறுத்து நிறுத்து. உன் மகன் இன்னும் ஒருத்தங்கிட்ட ஓடிட்டே நீ சும்மா இருப்பியா? அடி தாசி, அடி வேசி.
யார் தாசி?
அப்ப நாரதர் உரைத்தார், அதை நான் நம்பவில்லை. நேரில் பார்த்த பிறகுதான். ஏய், அவனை எந்த குட்டையில குளத்துல
என்னையா வேசி என்று தாசி என்று?
ஏ மாமா, நான் தான் மாமா, நான் தான்.
தள்ளிட்டு, குட்டையில தள்ளிட்டு அரியா பையனா புடிச்சிட்டு வந்துட்டியா?
கால நேரத்துல அசிங்கமா பேசாத.
யார் அடி மானம் கெட்டவளே, ஈரம் கெட்டவளே, தரம் கெட்டவளே.
என்னை எப்பொழுது நீ வேசி என்றும் தாசி என்றும் உரைத்தாயோ, நான் கற்பில் சிறந்தவளாக இருந்தால், நான் கணவனையை கண்கண்ட தெய்வமாக நினைத்தவளாக இருந்தால், இப்பொழுது என் வாக்கானது பலிக்கும் என தாயானவள் எனக்கு வாக்கு கொடுத்திருக்கிறார்.
ஆமா. பெரிய பத்தினி. பத்தினிடா.
நான் கற்பில் சிறந்தவளாக இருந்தால் நீ பத்தி எரிய கடவுள். சிந்தும் தேன் துளி இதழ்களின் ஓரம் சென்றேன் ஆயிரம் கனவுகள் ஓடம். சிந்தும் தேன் துளி இதழ்களின் ஓரம் சென்றேன் ஆயிரம் கனவுகள் ஓடம். கரும்போ கனியோ கவிதை சுவையோ, கனியோ கவிதை சுவையோ, விருந்தோ கொடுத்தால் விழுந்தால் மடியில், விருந்தோ கொடுத்தால் விழுந்தால் மடியில். பூமாலை இங்கு நான் தான் தேனென்றது உந்தன் வீடு தேடி வேண்டுமா என்பது, வேண்டுமா என்பது. நாட்டு மக்கள் அனைவரும் எதிர்பார்ப்பார்கள். புறப்படுகிறோம்.
பண்ணலாமா?
வசந்த கால கோலங்கள் மாறில் நின்ற கண்பொருள்கள் கலைந்திடும் நம் கனவுகள் கண்ணை சிந்தும் நினைவுகள். வசந்த கால கோலங்கள் அன்பாயில் நின்ற கனவுகள் கண்ணை சிந்தும் நினைவுகள். வசந்த கால கோலங்கள்.